Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாட்டுக்கு காலையிலேருந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் சத்து ஊசி போடுறோம். அந்த சத்து ஊசி பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவே போட்டுருவாங்க. அதுக்காக எங்கள் அப்பாவும் எங்கள் தங்கச்சியும் சேர்ந்து மருந்து எடுத்துகிட்ருக்குங்க. அதெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சில்ட்ரன்ஸ் குட்டீஸுங்கெல்லாம் வந்து நின்றுட்டுருக்குங்க. அதுங்களுக்கு சேர்த்து ஒரு ஊசியை போடுறேன்னு சொன்னோன்னா கொஞ்சம் நேரத்தில் பறந்து ஓடி போயிடுங்க. மாட்டுக்கு அப்பப்போ ஏதாவது நோய் வரும், அதை நம்ம கரெக்டாக பராமரிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து மாட்டுக்கு ஊசி போடும். ஒரு ஊசி போட்டாச்சு. அது போட்டதுக்கப்புறம் அந்த இடத்த நல்லா தேய்ச்சோம். வீங்கிடுச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் கஷ்டம், மறுபடியும் அதை பெருசாக ஏதாவது பிரச்சனை வந்து விட்டுறணும். எங்கள் அப்பா ஒன்றும் அந்தளவு படிக்கலை, இருந்தாலும் எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து மாடு இருக்குது. அதனால் அதுக்கு வந்து நாங்களே ஊசி போட்டுருவோம். ஏதாவது சின்னதாக இருந்துச்சுன்னா சதையில் மட்டும் போடுறது தான் தெரியும், நரம்பில் போடுறதெல்லாம் டாக்டர் தான் வருவாங்க. இதிலே ரெண்டாவது ஊசி போடுறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊசி குத்திட்டு மருந்தை அமுக்கிறப்ப பார்த்திங்கன்னா கழண்டுக்கிட்டு தனியாக ஊசி மட்டும் சதையில் இருக்கும், மருந்து கீழே ஊற்றிருச்சு. இது மாதிரி அப்பப்போ மிஸ்டேக் எதுவும் நடக்கிறது இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அந்த மிஸ்டேக் அடுத்தடுத்து நடக்காமல் அடுத்தடுத்து கற்றுக்கணும். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.